சந்தூர் சாலையில் அமைந்துள்ள கே மோட்டூர் கிராமத்தில் 40 ஆண்டுகளாக பொதுமக்கள் பயன்படுத்திய சாலையை தனிநபர் அடைக்க முயன்றதை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, பொதுமக்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சந்தூர் சாலையில் அமைந்துள்ளது கூச்சானூர் மோட்டூர் கிராமம். இந்த கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமம் வழியாக கூச்சானூர் மோட்டூர் முதல் ஜிம்மாண்டியூர், கருவேலங்கொட்டாய், பழனி ஆண்டவர் நகர் வரை கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக வண்டி வாகனம் பாதையாக பயன்படுத்தியதாக கிராம மக்கள் தெரிவித்து வராங்க. சந்தூர் மாநில நெடுஞ்சாலையில் இருந்து கூச்சானூர் மோட்டூர் கிராமத்திற்கு செல்லக்கூடிய பாதையில் சுமார் 150 மீட்டர் பாதை நபருக்கு சொந்தமானது என கூறி பாதையை அடைக்க முற்பட்டிருக்கிறாரு. இதனை அடுத்து கிராம மக்கள் வழக்கு பதிந்தும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் ஒப்புதல் பெற்று வந்து பாதையை சீரமைக்க டெண்டர் விடப்பட்டிருக்கிறாங்க. ஒப்பந்ததாரர் சாலையை சீரமைக்கும் பணிகளை துவங்கும் போது எதிர்த்தரப்பினர் ஒப்பந்ததாரரை தடுத்தும் நிறுத்தியிருக்கிறாரு. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. காலை நேரம் என்பதால் பள்ளி கல்லூரி வாகனங்கள் மற்றும் அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் என 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வழியே செல்ல முடியாமல் தடைபட்டு பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றன. தகவல் அறிந்து விரைந்து வந்த போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி சாலை மறியலில் ஈடுபட்டு வந்த நபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டத்தை கலைச்சிருக்கிறாங்க. இதனால் போச்சம்பள்ளி சந்தூர் சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
பெரிய புடிங்க.
இந்த ஊர்ல 41 வருஷமா நான் இப்போ வசிச்சுட்டு இருக்கேன். இந்த வழியை இப்போ எனக்கு தெரிஞ்சு 41 வருஷமா இருந்து அந்த வழி மண்ணு கொட்டை கூட விட மாட்டேங்கிறாங்க. சேறு சகதியுமே குண்டு குழியுமா நாங்க நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸ்கூல் பசங்களாம் பெரும் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இது எங்களால போறதுக்கு ஆல்ரெடி கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோம், வீடியோல கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். அவங்க ஹைகோர்ட்ல போட்டு நிலத்துக்காரர் ஹைகோர்ட்ல போட்டுட்டு ஹைகோர்ட்ல போட்டு நாங்க மெதுவா கொடுக்குறோம் வழி, இப்போ முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டே வராங்க. நாங்க பல முறை ஹைகோர்ட்ல நாங்க போட்டோம். கலெக்டர் ஆர்டர் வந்து கான்ட்ராக்ட் விட்டாங்க ரோடு போட சொல்லி. இது ஒரு 3 மாசம் ஆச்சு. கான்ட்ராக்ட் ஏலம் விட்டு 3 மாசம் ஆச்சு. அப்பவும் தாமதம் பண்ணிட்டு கான்ட்ராக்டர் லோக்கல்ல எடுத்துங்கிறதுனால யாரும் இதை இவங்களுக்கு நிலத்துக்காருக்கு பயந்துட்டு நிலத்துக்காரர் வந்து மிரட்டுறாங்க. யாரு வந்தாலும் நேற்று ஜேசிபி வந்ததவே மிரட்டுறாங்க. மிரட்டி என்னன்றாங்க, நீங்க ரோடு போடக்கூடாது, இந்த ஊருக்கு வழியே கிடையாது, நீங்க எதுக்கு ரோடு பண்ணு கான்ட்ராக்டரை மிரட்டுறாங்க. இந்த நிலத்துக்காரர் பணம் கேட்கறாங்க. அப்படி கேட்டா பணம் கொடுங்க எங்களுக்கு 10 லட்சம் 15 லட்சம் பணம் கொடுங்க, நாங்க வழி விடுறோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குதான் இன்னைக்கு நாங்க எல்லாம் மக்கள் திரட்டு இன்னைக்கு வழி ரெக்கார்ட்ல வந்து அது பல வருஷமா இருக்கு, 60 வருஷமா ரெக்கார்ட்ல இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, எல்லாம் ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு.
வழி வந்து ரெக்கார்டில் வந்து 40 ரோடு
இருந்து அவங்க விட மாட்டேங்கிறாங்க. கான்ட்ராக்ட்கார மிரட்டுறாங்க நிலத்துக்கார வந்து. இப்ப அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நாங்க எத்தனையோ நாள் பார்த்தோம், இந்த சேறு சகதியில போக முடியும், ஸ்கூல் பசங்க விழுந்து எத்தனையோ பேர் கை கால் அடிபட்டு இருக்காங்க. அதுக்காக நாங்க இப்ப ஸ்ட்ரைக் பண்றோம், இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
கிட்டத்தட்ட நினைவு தெரிஞ்சு ஒரு 3-4 வருஷம் ஆனாலும் 33 வருஷமா இந்த ரோடு இதில் தான் நாங்கள் விளையாடி இருந்தோம். மண் பாதையாகவே இருந்தது. நடுவில் ஜல்லி கொட்டினாங்க, அப்பயும் ரோடு போடவில்லை. இப்போ ஹைகோர்ட்டு அவங்களும் போனாங்க, எதிர் தரப்புனரும் போனாங்க, நாங்கள் ஊர் சார்பாக போனோம். கலெக்டர் எல்லாம் என்கொயரி பண்ணி ஆர்டர் போட்டிருக்காரு. இது வந்து கவர்மெண்ட் இடம்னு சொல்லி நிலவியல் பாதைன்னு யூடிஆர்ல இருக்கு. யூடிஆர் காலத்துல இருந்தே கிட்டத்தட்ட இப்போ கணக்கு போட்டால் 40 வருஷம் ஆகுது. 40 வருஷமா இந்த ஊருக்கான அனுபவத்தில் இருக்கு, ரெக்கார்ட்லையும் இருக்கு, எஃப்எம்பில இருக்கு, எல்லாம் இருந்தும் இத்தனை வருஷம் எங்களுக்கு ரோடு போடுறதுக்கு காரணம் என்ன?